கருப்பசாமியோட எங்க ஊரை கலர் போயிருச்சுப்பா. கருப்பசாமி ஒண்ணு, கருப்பசாமி ரெண்டு, நீ கலலா எப்ப நீயும் கலலா எப்ப நீ குதிரை போய் பார்க்கையில மன வாழ்க்கை பிரச்சனையா வந்திருக்கேன் சாமி. மன வாழ்க்கை உனக்கு மன வாழ்க்கை பிரச்சனையா? ஆ? கல்யாணம் வேணுமாடா உனக்கு? அப்ப போய் உட்காரு. உனக்கு மன வாழ்க்கை பிரச்சனை, போய் விழுந்து முடுவா முன்னாடி.
வண்டி ஓட்டு உட்காரு. ஆ, வண்டி ஓட்டு.
கருப்பசாமி இல்ல உட்காருப்பா. பெரிய ஆள் நீ. ஆ? பெட்ரோல் பங்காரியே கரெக்ட் பண்ணி வச்சிருக்க. ம், பவர்ஃபுல் ஆளு. சரி கருப்பசாமி, என் குதிரை போய் கல்லல் போச்சு. ஒரு பிள்ளைய விரும்பினியா? அவ எங்க அவ? போன்ல பேசினேன் அன்னைக்கு கூட பேசுனீங்களா? என்ன நல்லா இருக்கியா? எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா? அப்ப சொன்னியா? பாஞ்சு முன்னாடி விழுந்து முடுவா வா. முன்னாடி அவளை கூட்டிட்டு வந்திருக்கியா? அவ குடும்பமா இருந்தியா? இருந்தியா? அவ இன்னொருத்த பொண்டாட்டி தெரியுமா? ஆ? எவ்வளவு நாளா பழக்கம்? ஒரு வருஷமா? அவ ஒரு வருஷமாவே உன்னை ஏமாத்துற, அது ஒண்ணும் தெரியலையா? போன ஸ்பீக்கர் போட்டிருக்கியா? போய் சுத்தி வாழே. டேய், பொம்பளைய நம்பினா தெருவுதான்டா.
கோயிலை சுற்றிட்டோம்.
இந்திரன் கெட்டதும் பின்னால, சந்திரன் கெட்டதும் பின்னால. பெட்ரோல் பங்க் காரியம் நம்பாதடா. லே கருப்பசாமி ஒரு வேடிக்கைக்காரன், உன் வீட்டு குலசாமி தெரியுமா? கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். பார்க்கும்போது எதுவுமே எல்லாமே கஷ்டமாகி எல்லாத்தையும் இழந்து பூர்வீக மண்ணும் பிரச்சனையாகி நம்ம தொழில் பண்றோம். பண்றியா? அப்படி ஒரு காலகட்டத்துல நமக்கு எல்லாமே நொம்பலமாகி நஷ்டமாகி பணத்தால பிரச்சனையாகி மண்ணால பிரச்சனையாகி உங்க ஊர்ல இருந்த ஒரு பேரும் கெட்டு இன்னைக்கு நடுத்தருல இருக்கிறோம். உண்மையா? அப்படி இருக்கும்போது உனக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு எல்லாருமே யோசிக்கிறாங்க. உன்னை இதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணால ஒரு பிரச்சனையாச்சா? அதைத்தான் நான் கேட்கிறேன். நீ என்கிட்ட என்னடி சொன்ன? அவன் போட்டா கொண்டு வந்து கொடுத்து விட்டு என் மகனுக்கு கல்யாணமே ஆகல.
ஆகலைன்னு நான் சொல்லலை. ரெண்டு பிள்ளை
ஏய்,
போட்டோ எடுத்தானா
இருக்குன்னு சொன்னேன்.
அடுத்த பேசாத.
முதுகு படத்தோட பிஞ்சு போயிடும்.
ரெண்டு பிள்ளை இருக்குன்னு தான்
ம், இப்போ உன் பொண்டாட்டி வெளியூர்ல இருக்கா, அவ எப்ப வருவோமா அப்ப வருமாங்கிறா, உண்மையாடா? அப்ப வரும்போது இப்ப நீங்க ஒரு சட்டம் சேர்த்து வச்சிருக்கீங்க, தப்பு இல்லையா? கட்டினா முன்னாடி துரோகம் பண்ணலாமா?
வாய் திறந்து சொல்லு, தலையாட்டுற.
டேய் ஆசை என்னடா ஆசை, அஞ்சு நிமிஷம் ஆசைக்காண்டி நம்ம ஆயுசு மூலம் இருக்கிற பொண்டாட்டி வந்து தானே அழுவா, கூட இருக்கிற அழுவாளா? அழுக மாட்டா. தப்பு இல்லை, செய்யலாமா? ஏன் செஞ்ச? அவளோட காலையில கூட போன்ல பேசியிருக்க, ஆ வாட்ஸ்அப்ல சாட்டிங் பண்ணியிருக்கியா? கொன்னு விடுவேன், என்கிட்ட மறக்கவே முடியாதுல, செய்யலாமா? அடுத்த குடும்பத்தை ஏன் நம்ம தொந்தரவு பண்ணணும்? நமக்கு என்ன தேவை அதை செய்யணும்டா. நான் உன்னை அன்பா பேசுறேன்னு நினைக்காத, எனக்கு கோபம் வரல இன்னும். கோபம் தான் அறுபது எடுத்து தலையை வெட்டி தூக்கி போட்டுருவேன், சரியா? எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த போலீஸ் எந்த சர்ச்சு மட்டும் கேட்க முடியாது இல்லையா? ஏன்னா நானே ஹைகோர்ட் கருப்பசாமிடா, சரியா?
போங்க போங்க.
சட்டத்தில் இருக்க ஓட்டைகளை அடைப்பது சட்ட ஆலோசகருடைய கடமை, சரியா? சட்டத்தையே திருப்பி புத்தகம் எழுதுவது கருப்பசாமியுடைய கடமை, சரியா? புத்தகத்தை கண்டுபிடிச்ச மனுஷனை கண்டுபிடிச்சதும் கருப்பசாமிங்க, சட்டத்தை எழுத வச்சதும் கருப்பசாமிங்க. நியாய தர்மத்தை கண்கட்டி நிக்கிற பெண்ணடியா நீதி தேவதை.
பேர் என்ன?
ஆனா அந்த நீதிக்கே அப்பாற்பட்டவன் கருப்பசாமி அருவா பிடிச்சி நிக்கிறான். ஏன் மனுஷன் அருவா எடுக்க கூடாது, அதர்மம் ஆயிரும். தர்மத்தை நிலைநாட்டதான் கருப்பசாமி அருவா பிடிச்சி நிக்கிறேன், சரியா?
களஞ்சிய.
அப்படிப்பட்ட உலகத்துல பிறந்துட்டு தமிழ்நாட்டு மண்ணில் பிறந்து தப்பு செய்யலாமா? உன்ன மாதிரி ஆளெல்லாம் என்ன பண்றது? துப்பாக்கி எடுத்து சுத்தி தள்ளணும். சுத்துடா. இது வாங்கிட்டு வந்தியா? என்ன சரக்கு வாங்கிட்டு வந்தியா? எனக்கு பிடிச்சா பாட்டில், பிடிச்சா ரத்தம், இதுதான் எனக்கு பிடிக்கும், சரியா? எங்கள் கழுத்தில் கிடந்தா ரோசாப் மாலை, பணையெல்லாம் ஆசை பண்ண பணம் வெள்ளி கிரீடம்லாம் வச்சுருக்காங்க எனக்கு இன்னைக்கு. ஆ இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுடா, இதெல்லாம் ஆசைப்பட மாட்டேன். என்னை எவ்வளோ அலங்காரம் பண்ணாலும் இந்த அலங்காரம் நிரந்தரம் இல்லை. நான் வந்து ஏழைகளுக்காக பரதேசி மாதிரி வாழக்கூடிய தெய்வம். ஒரு ரூபாய்க்கு சூட வாங்கி ஏற்றுனாலும் அங்கே தான் இருப்பேன். நெய் பருப்பு சோறு கேட்க மாட்டேன், கறி குழம்பு கேட்க மாட்டேன். அந்த வாசனை எனக்கு பிடிக்கும், ரத்தம் பிடிக்கும். ஆனால் நான் என்னை நம்பி இருக்கிற மற்ற பேர் சாப்பிடணும்னு நினைப்பேன். அங்கேயும் இந்த சண்டால போய் சரக்கை போட்டுட்டு ஒம்பளத்தை என் சோத்தையும் கூட்டிட்டு போயிடுறாங்க, சரியா? அதுதான் உலகம் நல்லா இருக்கிறது தான் அன்னதானத்தை கண்டுபிடிச்சேன். அன்னதானத்திலேயே தகராறு வருது. சரி, இப்ப இதுல இருந்து மாற்றம் பண்ணி தானே உன் மனைவி மக்களோட வாழ்க்கையா? இது தப்பு இல்லையா? செய்யலாமா? உடனே சொல்லவா, நான் ஒருத்தர் மனைவியை கெடுத்தால் என் மனைவியை இன்னொருத்தன் கெடுப்பான். நான் சொல்றது நல்லா கேள்றா, சொல்றது புரியுதா?
நான் ஒருத்தன் பொண்டாட்டியை கெடுத்து குடிச்சவர் ஆக்கினா ஒரு குடும்பத்தை அழிச்சேன்னு சொன்னா என் குடும்பத்தை அழிக்க ஒருத்தன் பிறந்திருப்பான். நான் எவ்வளவு பெரிய அப்பா டாக்கரா இருந்தாலும் சரி, என்ன சாமி இங்கிலீஷ் பேச நினைக்காத, இதான் உண்மை. நிக்கிற உலகம் நடக்கும் இல்லை, நீங்க மட்டும் டிவி பாக்குறீங்க, பாட்டு கேட்கறீங்க. நானும் தானே பனைமரத்துல இருந்தேன், பனைமரத்தை பூரா இடிச்சு தள்ளி விட்டீங்க, வீடா கட்டிக்கிட்டியா, வயக்கால பூரா அழிச்சுட்டியா. அப்புறம் நான் எங்கடா இருந்து பேசுவேன்? எல்லாம் போல் வாழ்வு, ஏற்றம் போல் தாழ்வுதான். அழகு பதினெட்டாம் படிக்கிற சொன்ன தப்பாது, முடிச்சு கொடுத்துறேன், மாற்றம் பண்ணி தாரேன். திருந்தி வாழ்றியா இல்ல அவளே நினைச்சு வாழ்றியா? அப்ப அவ போன் நம்பரோட பிளாக் லிஸ்ட்ல போட்டு அவ வேணாம்ல. நீ கெட்டு போறதே அவளால. பெத்த பிள்ளையோட நான் உண்மைன்னு சொல்லுவாடா, நீ பொண்டாட்டி எதிர்பார்க்க வேணாம். ஒரே ஒரு சொல்றேன், எல்லார் தாயும் நம்ம தாய். இவ்வளவு நேரம் உன் குறிய சொல்றேன்னா அது காரணம் இருக்கு. உன்னை பெத்து எப்படி சுமந்துருப்பா, பத்து மாசம் சுமந்து பெத்திருப்பா, அவளுக்கு எவ்வளவு வலி வலிச்சிருக்கும். உன்னை சொல்லியிருக்காளா என்னைக்காச்சும்? நீ பட்ட கஷ்டத்தை சொல்லியிருக்கிறாளா? உன்னைய வளர்த்தெடுக்கிற அந்த கஷ்டத்தை சொல்லியிருக்காளா? சொன்னதில்லை. சொல்லி காட்டாத தெய்வம். ஆனா சொல்லுவானே, அப்படி பெத்தேன் அப்படி வளர்த்தேன்னு சொல்லுவா. ஆனா தகப்பை சொல்லி காட்டாத ஒரு உறவு. இதெல்லாம் மீறி தாய் பெத்தெடுத்தா தகப்பனுடைய தலையெழுத்தை மாத்தத்தான் ஒரு ஆண் வாரிசு கேட்கிறான், ஆண் வாரிசு கேட்கிறான் அப்பேன். ஆனா ஆண் வாரிசு இப்படி தப்பு போலாமா? தலைமுறையை காப்பாற்றத்தாண்டா ஆண் வாரிசு, தப்பு செய்யறதுக்கு இல்லை. அதனால உன் தப்பை நீ திருத்திக்க, உனக்கு மருந்து இருக்கு, சரியா? அதை மாத்திக்க. மருந்து மாயங்கிறது அப்பாற்பட்டது. மனசு மிஞ்சினது எதுவும் கிடையாது, தெய்வத்தை மிஞ்சினது எதுவும் கிடையாது, மனசை மிஞ்சினது கிடையாது. தெய்வங்கிறத நம்ம நினைக்கும் போது, சரியா? தெய்வமே சொல்றேன்னு நினைக்காத, தெய்வம் நம்ம நினைக்கும் போதுதான். ஆனா மனிதன் மனசுங்கிறது அப்படி கிடையாது. இது நினைச்சாதான் குடிக்க முடியும், நினைக்கலாம் குடிக்க முடியுமா? முடியாது. அதனால உன் எண்ணத்தை மாத்து, உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும், சரியா? உன் ஊர்ல ஒருத்தன் போய் சொல்றானா? இந்திரா நகர்ல போய் சொல்றானா?
ஆமாம்.
ம்
ஆமாம் ஆமாம்.
நான் சொல்றேன், நீ என்ன பண்ற, உன் புத்தியெல்லாம் மாத்து. உன்னை நீ போய் குறி பார்த்தல?
இல்லை இல்லை, காளியத்தாவுக்கு உண்மையாக கருப்பருக்கு உண்மையாக நாங்கள் பார்க்கவே இல்லை எங்கேயும்.
கேட்டையில பார்க்க போறேன்னு ம் அப்புறம் எப்படி அவனுக்கு தெரியும்?
இல்லை இல்லை
சித்தப்பனாவன்
இல்லை, அந்த ஊரில் சொல்கிறாங்கல்ல, நம்ம பார்த்ததில்ல. நான் முன்னாடி ஒரு தவணை போயிருக்கேன், அது நமக்கு இப்போ போனதில்லை.
நான் போனியான்னு தான் கேட்டேன்.
ஆ, முன்னாடி ஒரு தவணை போயிருக்கேன்.
சரி, இப்ப முடிச்சு தரேன், ஒழுங்கா இருப்பியா? அறுபது எடுத்துருவாடா.
இப்படி புறா அறுவடை அறுவடை இன்னைக்கு மூணு நாலு பேர் ரத்தத்தை வாங்கிடுச்சு. அப்படி கையை வாங்க. எந்திரல மண்டி வர்றா, என்னடா அவன் சோறா விடுறேன். கையை வை. கருப்பசாமி சத்தியம் பண்ற மாதிரி கையை வைடா, இப்படி வைடா. உன் மேல சத்தியமா இனிமேலு எந்த ஒரு பெண்ணோடையும் என் மனைவியை தவிர தவறு செய்ய மாட்டேன். சத்திய வாக்கு. அப்படி தவறு செஞ்சால் உசுரமே எடுத்துக்கு வா. டேய் விளையாட்ட சொல்ல நினைக்கிறாடா, பெத்த பிள்ளைகளுக்கு மிஞ்சி எதிரா இருக்கு. முன்னாடி என்னடா நேற்று வந்தவ, உனக்காக எந்த உறவுமே தெரியாது. உங்க ஆத்தா உனக்காக பாடுபட்டா அது நியாயம். அடுத்த ஒரு பிள்ளை வந்து உனக்காக கஷ்டப்பட்டு அவ ரத்தத்தை உருக்கி உனக்கு அவ பிள்ளைக்கு பாலை கொடுத்து உன்னை உசுராக்கி ஒரு குடும்பமாக்கி உனக்கு ஒரு அட்ரஸையும் கொடுத்து உனக்கு ஒரு வாழ்வாக்குறானா அவ தாய் பெரிய குலம் இல்லையா? அவளை விட்டு நூத்தி விட்டு தப்பு இல்லையா? அது தப்பு தானே. இதுதான் உனக்கு கடைசி, சரியா? இனிமே தவறு பண்ணேன்னு சொன்னா வெள்ளை காலத்துல வச்சு உன்னை ஏத்தி கொன்னே விடுவேன். போட. வாழ்க்கை நிரந்தரமா நினைக்கல. சரி குடி, அவளையும் வர வச்சு தரேன், இந்த பிரச்சனையை தீர்த்தரேன்.
எத்தனை மாதம் ஆகும் அது வர்றதுக்கு?
பணத்துக்கு ஆசைப்படுற
பணம்லாம் வேண்டாம் எங்களுக்கு. அந்த பிள்ளை வந்து இந்த
எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்தா எனக்கு என்ன தருவாடா?
என்ன தரணுமோ
வண்டி வர்றா, என்ன தருவ? உட்கார்ல. என்ன தருவ? அரிசி அரிசி கிட்டலாம் வேணாம். வேற
உனக்கு காப்பு பண்ணி வந்து கொடுக்குறப்பா கருப்பரு.
இந்த காப்பு பண்ணி போடுறியா? எத்தனை கிலோல காப்பு பண்ணி போடுற?
என்னால் முடிஞ்சதை செய்வேன்.
சரி, எனக்கு காப்புலாம் வேணாம், பூசாரி காப்பு வேணாம். ஒரு ஏழை இல்லாதவருக்கு ஒரு தாலி பண்ணி போடு, ஒரு அரை பவுன்ல தாலி பண்ணி போடு, சரியா? எனக்கு வேணாம், என்னை நம்பி வர மக்களுக்கு நல்லது செய், சரியா? அன்னைக்கு நான் நீ வாழ்க்கையால கெட்ட நான் சொன்னாடே, பொம்பளைகள்லாம் அந்த பேச்சு இருக்கு பத்தியா, அந்த போன் இருக்கு பத்தியா, சொல்லுங்க, சோழி முடிஞ்சு போச்சு. நம்பாதீங்கடா.
பூசை வச்சுட்டு இப்படி இருந்தால் கேள்வி
நான் கேட்கிறேன், இதனாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
ஐயனாருக்கு பூசை வச்சுட்டு எங்களுக்கு அரவணை சிறுவை எங்களுக்கு சொந்த ஊர்.
என்னடா அரமண சிறுவைய கோயில ஒரு இடி விழுந்துச்சாடா, ரெட்டை கருங்கடா செத்து போச்சு தெரியுமாடா? கும்பாபிஷேகம் பண்ணி நீங்க மூச வச்சியா?
களத்தி களத்தி ஐயனார் கோயில் பூசாரி நான்.
ஆ?
ம் சரி, ஒழுங்கா இரு. இனிமேலாச்சும் உன் வாழ்க்கையை மாத்திக்க. போயிட்டு என்னை இப்படி திட்டு கொண்டு வந்து மானத்தை வாங்கத்தான் கொண்டு வந்தியாடின்னு கேட்டுறாத. எனக்கு தெரியும், நீ சாதாரணமா நினைக்காத. நீ பேசுனா எனக்கு தெரியாது. கருப்பர் சொல்றாரு, நான் சொல்றேன். திருத்தி வாழு, இனிமேல் மனுஷனா வாழு. கருப்பசாமி இன்றைய நாள் வந்து உனக்கு எல்லாத்தையும் நல்லபடி காமிச்சு கொடுத்து காப்பாத்தி தாரேன். பெண்ணாசைய மற, உன் குடும்பத்தை நினை. கருப்பசாமி உன் பிள்ளைகளை நினைச்சு நீ பேசு. ஏண்டா அடுத்தவன்ட்ட பேசுற போன உன் பொண்டாட்டிகிட்ட பேசினா உன் பொண்டாட்டி பிள்ளையும் தன்னால வீடு வரும். இதுக்கு எதுக்குலாம் மந்திரவாதி பூசாரி ஏழையா உத்தரவாங்க முக்காலும் சத்தியம். போடா. பெத்த தாய் தங்க ஊசியா இருந்தாலும் என் புள்ள தங்கம் தான் சொல்லுவா. அதுதான் தாய்க்கு சமம், சரியா? என் புள்ள நல்லவன் தான் சொல்லுவா. நீ பண்ற சேட்டை எனக்கு தானே தெரியும். ஆ?
எந்திரி, அடுத்த உரிக்க போட்டு
வாழ உன் குறிய ஒரு மணி நேரம் சொல்லிக்கிறேன் போல.
வாங்கிட்டு.
கருப்பசாமி ரெண்டு, கருப்பசாமி மூணு. யாரப்பா அது? விராச்சல ஓனாயன் குதிரை. விராச்சலையா? நீ புதுக்கோட்டை. நீ விராச்சலையா? சரி, நீ விராச்சலையா? அப்படி உட்காரு. விராச்சலைங்கிற ஊருக்கு போனேன், ஒரு ஐயனார் கோயிலுக்கு போனேன். உனக்கு ஐயனாருக்கு சம்மந்தம் இருக்கா? உனக்கு சம்மந்தம் இருக்கா?
வேற ஐயனார்.
லேய், உன்னை நான் கேட்கல.
ரெண்டு ஐயனார். ஆ.
ரெண்டு பேருக்கும் ஐயனார் இருக்கா?
ஆ.
சரி, ரெண்டு பேருமே சுத்தி வா. யாருன்னு பிரிக்கிறேன்.